ஒரே நாடு ஒரே தேர்தல் இதை வந்து அமல்படுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே இருக்க mkstalin அவர்கள் வந்து இல்லை, இது வந்து ரொம்ப ஆபத்தில் போய் முடியுன்றாரு. ஒரே நாடு ஒரே தேர்தல்னா என்ன சார்?
எனக்கு அதை புரிஞ்சிக்க முடியலை. அது ஏன் எதுக்குறாங்கிறது என்னால் புரிஞ்சிக்க முடியல. 71ஆம் வருஷம் வரையிலும் ஒரே நாடு ஒரே தேர்தலாக தான் இன்றைக்கி நடக்குது இந்த தில்லு முள்ளெல்லாம். அது வந்து அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அது மாதிரி செய்யறது கஷ்டங்கிறது என்னுடைய தேர்தல் ஆணையம் வந்து தில்லு முள்ளு பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியிருக்குங்கிறது என்னுடைய இது. புறக்கணிக்கிறதுனால எதையுமே நீங்கள் சாதிக்க போகிறது இல்லைங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா இன்னைக்கு கொண்டு வர போகிறாங்க. எதிர்கட்சிகள்லாம் வெளிநடப்பு செஞ்சுட்டு அவங்க மசோதா நிறைவேற்றிடுவாங்க. இப்படி தாங்க இந்த ஆட்சி இப்படி தாங்க நடந்துக்கிட்டு இருக்குது. அவங்க கொண்டு வர்ற மசோதாவெல்லாம் எதிர்த்து உள்ளே உட்காந்து பேசாமல் வெளிநடப்பு பண்ணிடுறாங்க. அவங்க சௌகரியமாக போயிடும்.
நமக்குள்ளே இருக்கிற அந்த வேறுபாடு வந்து உண்டாயிடக்கூடாதுன்னு அவர் கட்சியை விட்டு வெளியே போயிருக்காரு. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அவர் போகிறதுன்னு முடிவு எடுத்துட்டாரு. அங்கே போனால் அவர் எல்லா கட்சியிலுமே இருந்திருக்கிறார். அவர் ஒன்றும்
இல்லை சார், எல்லா கட்சியிலும் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருந்திருக்காரு. ஒரு கட்சி பொறுப்புலையோ
ஆமாம், பிரசாந்த் கிஷோருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறதாலாம் சொல்லியிருக்காரு. முதலமைச்சர் stalin வந்து சைக்கிள் இதெல்லாம் பண்ணும்போது காலையில் பயிற்சிக்காக சைக்கிள் ஓட்டும்போது அவர் கூடவெல்லாம் போயிருக்கிறார். அவர் எல்லா கட்சியிலும் இருந்திருக்கார். அவரை பற்றி தகவல் எனக்கு சொன்னாங்க, எனக்கு யாருன்னு தெரியாது. அவர் எல்லா இதுக்கும் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவார். பல்வேறு வகையான இதில் கன்சர்ன்ஸுக்கு அரசியல் கட்சிகள் மாத்திரம் இல்லாமல் பல்வேறு இயக்கங்களுக்கெல்லாம் அவர் காசு கொடுத்துருக்காருன்றார். சர்வ கட்சி தலைவர்ன்றார். இன்றைக்கி vijay வச்சுட்டு போகலான்னு போகிறாரு. எல்லா பணக்காரர்களுக்கும் இருக்கிற ஒரு பிரச்சனை என்னன்னா அமலாக்கத்துறையினுடைய அழுத்தம்.
பெரும் பணக்கார்
அமலாக்கத்துறை வந்து அமித்ஷா கிட்ட இருக்குது. அமித்ஷா சொல்லியிருப்பார் vijay கூட இருன்னு சொல்லியிருப்பார், போயிருக்கு.
சார், அவரோட பின்புலம் வந்து அமித்ஷா
வேற எப்பேற்பட்ட இவனாக இருந்தாலும் நீங்கள் அமலாக்கத்துறை கிட்ட நீங்கள் பணக்காரனாக இருந்தீங்கன்னா நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க. அமலாக்கத்துறை சொன்னதை கேட்டாகும். prashanth kishor அவர் ஏங்க அப்போ அவங்களே ஏங்க நிற்கல? நான் சொல்கிற ஆள் தான் ஜெயிப்பான்னும் போது நானே ஏன் நிற்கக்கூடாது?
ஃபேஸ் வேல்யூன்னு ஒன்று இருக்குல்ல சார்.
இதுவரையிலும் தேர்தலில் அவர் நின்ன மாதிரியே தெரியல. vijay கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தாங்க அவர் யாருன்னு நமக்கு தெரியும். இந்த prashanth kishor அவ்வளோ சக்தி வாய்ந்தவனாக இருந்தாக்க ஆட்டி படைக்கலாங்களே. அதுக்கப்புறம் ஆளை காணோம். யார் ஜெயிச்சாலும் என்னால் தான் ஜெயிச்சதுன்னு சொல்லி கிளைம் பண்ணி காசு வாங்கிட்டாங்க. இங்கே தான் முதல்ல அவர் வந்து இங்கே இந்த கல்லூரியில் தான் அவர் வந்து பேச வந்தார்.
என்ன சார் பேசினார் சார்?
அது இங்கே தான் அந்த முதல்ல வந்து அதிமுகவுக்கு தான் அவர் வந்தார். நான் இங்கே தான் உட்காந்துருந்தேன்.
சந்திச்ச
நான் என்ன கூப்ப அந்த மீட்டிங் வரக்கூடாதுன்ட்டார். நான் போகலை, ஏதாவது குறுக்க பூந்து பேசிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு என்ன எங்கள் சேர்மன் வரக்கூடாதுன்னு அவர் தான் கூட்டிகிட்டு வந்தார். தமிழ்நாட்டு ஊடகங்களுக்கு இருக்கிற பிரச்சனையே என்னன்னா, சினிமாக்காரன் எவனா ஒருத்தன் வந்துட்டான்னா அவனை தூக்கி தலையில் வச்சுட்டு ஆடோ ஆடோன்னு ஆடி தள்ளுவீங்க. உலகமே அவர் பின்னாடி போயிடும். அப்படியே மக்கள் அதை பற்றி சட்டை பண்ண மாட்டாங்க. ஆனால் நீங்கள் கொடுக்குற விளம்பரம் இப்படித்தான் கிடையாது. vijay கிட்ட வந்து பேசுனது பிறகு தானே இப்படி ஒரு ஆள் இருக்கிறதே தெரிய வந்தது. அந்த சினிமா கவர்ச்சியில் தான் அவர் வந்தார். இன்றைக்கி விஜய்க்கே அட்ரஸ் இல்லைன்ற நிலைமைக்கு வந்துருச்சு. அப்படி இருக்கும்போது அவர் அதோட முடிஞ்சு போச்சு. அவர் கப்பி மத்தாப்பு கொஞ்ச நேரம் ஜோடிச்சார், போயிட்டார், முடிஞ்சு போச்சு. அவருக்கு அது ஓவர். இதில் திருமாவளவனுக்கு எந்த பாதிப்பும் வராது. Thirumavalavan established leader.
இவ்வளோ பெரிய மழை பெஞ்சது, எந்த அரசியல் கட்சி தலைவர் போனாங்க? அந்த vijay தான் ஒரு சுலபமான வழியை காட்டினது. எனக்கு தெரிஞ்ச அரசியல்லேயே ஒரு புதுமையை புகுத்துனது. அந்த வகையில் vijay நம்ம பாராட்டு. நான் போனால் கூட்டம் சேர்ந்து அதனால் பாதிக்கப்பட்டவர்களாம் என் வீட்டுக்கு வந்தால் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னார் பாருங்க, புல்லரிச்சு போச்சு எனக்கு. அவர் ஒரு சான்ஸ் பார்த்துட்டு இருக்காருங்க. இதில் இல்லைன்னா அடுத்த இடத்துக்கு போயிடுவாருங்க. அவருக்கு ஒன்றும் இது ஒன்றும் vijay கட்சி ஒன்றும் முக்கியம் கிடையாது. இன்றைக்கி vijay பாப்புலராக இருக்கார், செல்வாக்கு உள்ள அமித்ஷாவுடைய இது பேக்ரவுண்டெல்லாம் இருக்குது, அதனால் அங்கே போயிருக்காரு. பணக்காரர், கோடீஸ்வரர், தன்னை பாதுகாத்துக்கிட்டு அங்கே போயிருக்கிறாரு, அவ்வளோதான். அது முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் நான் தான் சொல்கிறேன், அவர் ஒரு கம்பி மத்தாப்பு கொஞ்ச நேரத்தில் இருந்த வெளிச்சம்லாம் போச்சு.
இன்னைக்கு நம்மளோட இருக்கவர் மருத்துவர் காந்தராஜ் ஐயா. வணக்கம் சார். சார், இப்போ நீங்கள் உங்களுக்கு தெரியும், பிஜேபி கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் இதை வந்து அமல்படுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே இருக்க முதல்வர் mkstalin அவர்கள் வந்து இல்லை, இது வந்து ரொம்ப ஆபத்தில் போய் முடியுன்றாரு. இது ஒரே நாடு ஒரே தேர்தல்னா என்ன சார் ஃபர்ஸ்ட்?
எனக்கு அதை புரிஞ்சிக்க முடியலை. அது ஏன் எதுக்குறாங்கிறது என்னால் புரிஞ்சிக்க முடியல. 71ஆம் வருஷம் வரையிலும் ஒரே நாடு ஒரே தேர்தலாக தான் இருந்தது. இந்தியா முழுக்க ஒரே நேரத்தில் தான் தேர்தல். 52ஆம் வருஷம் தான் குடியரசான உடனே நடந்த முதல் தேர்தல் வந்து 52ஆம் வருஷம், 1952. ஒரே நேரத்தில் இந்தியா முழுக்க நடந்தது. நாடாளுமன்றத்துக்கு நடந்தது, சட்டமன்றத்துக்கு நடந்தது. 71 வரலும் அது ஒரு நடந்துக்கிட்டு இருந்தது. 71இல் இந்திரா காந்தி வந்து அந்த எமர்ஜென்சி கொண்டு வந்த போது தான் நாடாளுமன்றத்தினுடைய ஆயுட்காலத்தை நீடிச்சாங்க. 76ஆம் வருஷம் எலெக்ஷன் நடக்கணும். 76ஆம் வருஷம் நடக்காமல் 77ஆம் வருஷம் வரலும் ஒரு வருஷம் ஆயுட்காலத்தை நீடிச்சாங்க. சட்டவிரோதமாக அந்த அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக அதெல்லாம் பண்ணாங்க அவங்க. அன்றைக்கி இருந்த இதை செல்வாக்கை வச்சு அவசர நிலையை பயன்படுத்தி அதெல்லாம் பண்ணாங்க. அதுக்கு பிறகு தான் நாடாளுமன்றத்துக்கு தனி தேர்தலும் சட்டமன்றத்துக்கு தனி தேர்தலுங்கிறதெல்லாம் வர ஆரம்பிச்சது. அதுக்கு பிறகு தான் வர ஆரம்பிச்சது. அது ஒன்றும் ஒரே நாடு ஒரே தேர்தலாக தான் இருந்தது.
இதில் எந்த உள்நோக்கமும் இருக்காதுன்றீங்களா?
உள்நோக்கம் இருக்கலாம், உள்நோக்கம் இருக்கலாம். இன்றைக்கி அவங்க சொல்கிற சில அன்னைக்கு அது அந்த பிரச்சனை வரலையே, அன்றைக்கி நடந்தபோது வரலையே. ஏன்னா என்னை பொறுத்த என்னுடைய ஆங்கிள் எப்படி போகுதுன்னா, அது நான் சரியாக என்னங்கிறது எனக்கு தெரியாது. என்னுடைய ஆங்கிள் எப்படி போகுதுன்னாக்கா, ஒன்றிய அரசில் இருக்கிறவங்க வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல்னும் போது இந்த அமலாக்கத்தை இது தேர்தல் ஆணையத்தை கையில் வச்சுக்கிட்டு இன்றைக்கி நடக்குது இந்த தில்லு முள்ளெல்லாம், அது வந்து அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அது மாதிரி செய்யறது கஷ்டங்கிறது என்னுடைய தேர்தல் ஆணையம் வந்து தில்லு முள்ளு பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியிருக்குங்கிறது என்னுடைய இது. ரெண்டாவது, அதிகாரத்தினுடைய வரம்பு மீறல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்த முடியும்.
இன்னொரு பக்கத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ பாராளுமன்ற எலெக்ஷன் நடக்கும்போது ஒருவேளை இப்போ ஆட்சியில் இருக்கவங்க வந்து ரொம்ப மக்களுக்கு எந்த சேவை பண்ணலைன்னா அடுத்த அது வரப்போகிற எலெக்ஷனில் வந்து அதில் வந்து நம்ம வந்து எடுத்து காட்டலாம்ல ஓட்டு போடாமல், இந்த மாதிரி இதை வந்து தவிர்த்து ஒரே நாடு ஒரே தேர்தல்னா இதை ஃபாலோவே பண்ணாமல் மொத்தமாக ஆயிருமே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அதை என்னால் ஏற்றுக்க முடியாது. அதை வந்து இது பண்ணும்போது ரெண்டு இடத்துலையும் தோக்கடிக்கலாம்ல.
ஒரே நாடு ஒரே தேர்தலும் அந்த முடிவுக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா அது என்னத்துக்கு எம்பி தேர்தலை காட்டுறாங்க. எம்பி எம்எல்ஏ ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் இருந்து ஒரே நேரத்தில் தோக்கடிச்சிங்கன்னா முடிஞ்சு போகுது இல்லை.
இல்லை, பார்க்க தானே சார் முடியும். ஆட்சி ஒரு ஆட்சி எப்படி 5 வருஷம் இருக்குது.
புறக்கணிக்கிறதுனால எதையுமே நீங்கள் சாதிக்க போகிறது இல்லைங்க. இப்போ பாருங்கள், இன்றைக்கி வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா இன்றைக்கி கொண்டு வர போகிறாங்க. எதிர்கட்சிகள்லாம் வெளிநடப்பு செஞ்சுட்டு அவங்க மசோதா நிறைவேற்றிடுவாங்க. இப்படி தாங்க இந்த ஆட்சி இப்படி தாங்க நடந்துக்கிட்டு இருக்குது. அவங்க கொண்டு வர்ற மசோதாவெல்லாம் எதிர்த்து உள்ளே உட்காந்து பேசாமல் வெளிநடப்பு பண்ணிடுறாங்க. அவங்க சௌகரியமாக போயிடுது அவங்களுக்கு. அவங்க இந்த சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணுறாங்க. நீங்கள் வெளிநடப்பு பண்ணுறதுக்கான சுச்சுவேஷனை உருவாக்குறாங்க. அதை இவங்க உடனே வெளியே போயிடுறாங்க. உடனே எந்த இது இல்லாமல் குரல் வாக்கெடுப்பு மூலம் நிறைவேற்றுன்னு அந்த ஓம் பிர்லா ஒரே லைனில் முடிச்சிடுறாரு. அவருக்கு அதுக்காக பல கோடி ரூபா சம்பளம் கொடுக்குறீங்க. இது எதிர வெளிநடப்பு செய்யாமல் உள்ளே இருந்து நீங்கள் போராடி அதை கொண்டு வர விடாமல் நிறுத்தத்துக்கு பார்க்கணும். அமளி துமளி பண்ணதுனால அவையை ஒத்தி வைக்கிறோம் ஒத்தி வைக்கிறோம்னு சொல்லிட்டு தான் இது பண்ணுறாங்க.
வந்து ஆதவ் அர்ஜுனா தெரியும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட துணை பொதுச் செயலாளராக இருந்தார் ஒரு 6 மாதமாக. அவரை வந்து thirumavalavan அவர்கள் வந்து நீக்கி 6 மாதம் நீக்கம் பண்ணி வச்சுருந்தார். ஆனால் இப்போ வந்து அவர் இல்லை, நமக்குள்ளே இருக்கிற அந்த வேறுபாடு வந்து உண்டாயிடக்கூடாதுன்னு அவர் கட்சியை விட்டு வெளியே போயிருக்காரு. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அவர் போகிறதுன்னு முடிவு எடுத்துட்டாரு. அங்கே போனால் அவர் எல்லா கட்சியிலுமே இருந்திருக்கிறார். அவர் ஒன்று
இல்லை சார், எல்லா கட்சியிலும் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருந்திருக்காரு. ஒரு கட்சி பொறுப்புல
ஆமாம், prashanth kishorக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறதாலாம் சொல்லியிருக்காரு. முதலமைச்சர் stalin வந்து சைக்கிள் இதெல்லாம் பண்ணும்போது காலையில் பயிற்சிக்காக சைக்கிள் ஓட்டும்போது அவர் கூடவெல்லாம் போயிருக்கிறார். அவர் எல்லா கட்சியிலும் இருந்திருக்கார். அவரை பற்றி தகவல் எனக்கு சொன்னாங்க, எனக்கு யாருன்னு தெரியாது. அவர் எல்லா இதுக்கும் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாருன்னாங்க.
எல்லாத்துக்கும்
பல்வேறு வகையான இதில் கன்சர்ன்ஸுக்கு அரசியல் கட்சிகள் மாத்திரம் இல்லாமல் பல்வேறு இயக்கங்களுக்கெல்லாம் அவர் காசு கொடுத்துருக்காருன்றாங்க. ஆளையா சர்வ கட்சி தலைவர்ன்றார். எதில் வேணாலும் அவர் போய் சேருவார். எல்லாத்துலேயுமே அவருடைய பங்கு இருக்குது. அகில இந்தியாவில் இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் சிக்கிம், பூட்டான், இந்த மாதிரி மணிப்பூர், இந்த மாதிரி ஏரியாவிலலாம் அவருடைய செல்வாக்கு இருக்குதுன்றாங்க. அப்படிப்பட்ட ஆள் இன்றைக்கி vijay வச்சுட்டு போகலான்னு போகிறாரு. ரெண்டாவது, நீங்கள் அவர் ஒரு பெரும் பணக்காரர்.
அது எப்படி சார் அவர் பெரும் பணக்கார்
எல்லா பணக்காரர்களுக்கும் இருக்கிற ஒரு பிரச்சனை என்னன்னா அமலாக்கத்துறையினுடைய அழுத்தம். அமலாக்கத்துறை வந்து அமித்ஷா கிட்ட இருந்து, அமித்ஷா சொல்லியிருப்பார் vijay கூட இருன்னு சொல்லியிருப்பார், போயிருப்பார்.
சார்? அவரோட பின்புலம் வந்து அமித்ஷா அப்படின்றார்
வேற என்ன இருக்கு? அமலாக்கத்துறை ஐயா எப்பேற்பட்ட இவனாக இருந்தாலும் நீங்கள் அமலாக்கத்துறை கிட்ட நீங்கள் பணக்காரனாக இருந்தீங்கன்னா நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க. அமலாக்கத்துறை சொன்னதை கேட்டாகணும். அதுதான் உங்களுடைய தளபதி.
சார். இப்போ இருக்க எல்லாரும் அவர் பெரும் பணக்காரர்ன்றாங்க. அது எங்கே இருந்து சார் ஆரம்பிச்சார்?
அவங்க மாமனார் பெரிய இது. அந்த லாட்ரி சீட்டில் பிச்சு உதறினாங்க. சுரண்டல் லாட்ரி, அந்த லாட்ரி, இந்த லாட்ரின்னு இஷ்டத்துக்கு போயிடுச்சுன்னு.
பட் அவர்கிட்ட கேட்டிருந்தா நான் அப்படிலாம் இல்லை, எனக்குன்னு ஒரு கம்பெனி இருக்குது, வாய்ஸ் ஆஃப் காமன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பண்ணுறேன்.
அது என்ன அப்படி தான் சொல்லி ஊர்ல கல்யாணம் மாறுற சந்தனம் பாருங்க.
இல்லை, அதுக்கு மறுப்பு தெரிவிக்கணும்
prashanth kishor அவர் ஏங்க அப்போ அவங்களே ஏங்க நிற்கல?
சார். இப்போ அரசியல் இறங்கிட்டார்ல prashanth kishor,
எனக்கு ஒன்றும் புரியலையே, எனக்கு ஒன்றும் புரியலையே. நான் சொல்கிற ஆள் தான் ஜெயிப்பான்னும் போது நானே ஏன் நிற்கக்கூடாது?
ஃபேஸ் வேல்யூன்னு ஒன்று இருக்குல்ல சார்.
இதுவரையிலும் தேர்தலில் அவர் நின்ன மாதிரியே தெரியலையே. என்ன vijay கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தாங்க அவர் யாருன்னு நமக்கு தெரியுது. கேட்டாக்கா திமுக ஜெயிச்சது நான் தான் காரணம், மோடி ஜெயிச்சது நான் தான் காரணம்னு சொல்லிக்கிட்டு அது மாதிரி ஒரு கூட்டம் சுற்றிக்கிட்டு இருக்குதுங்க. இந்த சீமான் இந்த மாதிரி ஆளுங்கன்னா பார்த்தீங்கன்னா என்னால் தான் எல்லாமே நடந்ததுன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரவுண்ட் அடித்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சினிமா பின்னணி இருக்கும். அந்த கோடம்பாக்கத்து சைட்லேருந்து வர்றவங்களுக்கெல்லாம் இது ஒரு வேலையாக போச்சு, என்னால் தான் ஜெயிச்சது, என்னால் தான் ஜெயிச்சது. இன்றைக்கி என்ன தாங்க நடக்குது? எம்ஜிஆர் 67 திமுக ஜெயித்த போது எம்ஜிஆர் அடிபட்டதுனால தான் ஜெயிச்சாங்க. நாங்கள் 71 எம்ஜிஆர் இல்லவே இல்லை. பார்த்தா பல பங்கு அதிகமான இதில் திமுக ஜெயிச்சது. இன்றைக்கு அதை யாரும் வாயை திறக்கலையே. அன்றைக்கி அந்த அரிப்பை தீர்த்துக்கிட்டாங்க. அண்ணாவனால் ஜெயிக்கலை, எம்ஜிஆரால் தான் ஜெயிச்சது, எழுதி தீர்த்துக்கிட்டாங்க. கலைஞர் 71 234 இடத்துல 184 இடம் ஜெயிச்சார். இன்றைக்கி உள்ள ரெக்கார்டு. அதை அப்போ வந்து வாயை திறக்கலையே, அவங்க வாயை மூடிட்டு தானே இருந்தாங்க. இது மாதிரி திராவிட இயக்கங்கள்லாம் வந்து இந்த சனாதனத்தை எதுக்கிறவங்கெல்லாம் ஜெயிக்கும் போது இந்த 3%காரர்களுடைய ஊடகங்கள் வந்து இது மாதிரி எழுதி எழுதி தீர்த்துக்கிறது தான். இந்த prashanth kishor அவ்வளோ சக்தி வாய்ந்தவனாக இருந்தாக்கா ஆட்டி படைக்கலாங்களே. அதுக்கப்புறம் ஆளை காணுமே. போன எலெக்ஷன் கூட தான் அவர் ஹெல்ப் பண்ணார். என்ன ஆயிடுச்சு? யார் ஜெயித்தாலும் என்னால் தான் ஜெயிச்சதுன்னு சொல்லி கிளைம் பண்ணி காசு வாங்கிட்டாங்க. இங்கே தான் முதல்ல அவர் வந்து இங்கே இந்த கல்லூரியில் தான் அவர் வந்து பேச வந்தார்.
என்ன சார் பேசினார் இப்போ?
அது இங்கே தான் அந்த முதல் வந்து அதிமுகவுக்கு தான் அவர் வந்தார். நான் இங்கே தான் உட்காந்துருந்தேன்.
சந்திச்ச
நான் என்ன கூப்ப அந்த மீட்டிங் வரக்கூடாதுன்ட்டேன்.
ஏன் சார்?
நான் போகலை, ஏதாவது குறுக்க பூந்து பேசிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு என்ன எங்கள் சேர்மன் வரக்கூடாதுன்னு அவர் தான் கூட்டிகிட்டு வந்தார்.
thirumavalavan அவர்களுக்கு வந்து இப்போ adhavu arjuna வெளியே போனதுனால சில ஊடகவியாளர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவருக்கு பெரிய டிராபேக் ஆக போகுது. ஏன்னா 6 மாதம் அவர் பேச்சு பொருளாகவே இருந்தார். விடுதலை சிறுத்தை கட்சி தான் ஒரு 6 மாதம் பேச்சு பொருளாக இருந்துச்சு. இப்போ அவர் வெளியே போனதுக்கப்புறம் திருப்பி பழைய நிலைமைக்கு போயிருமான்றாங்க
ஒவ்வொரு சீசன்லேயும் ஒரு பரபரப்பு வருங்க. இன்றைக்கி சீமானை பற்றி காணுமே. ஒரு வார பத்திரிகைகள் அவர் இல்லாமல் இப்போ செய்தியை அந்த பத்திரிகையே வராது. பிரபல வார பத்திரிக்கை 2 வாரமாக அவரை பற்றி காணுமே, செய்தியே காணுமே. சீமானுக்கு அதை முடிஞ்சு போச்சு. அது சீசன். நம்ம தமிழ்நாட்டு ஊடகங்களுக்கு இருக்கிற பிரச்சனையே என்னன்னா, சினிமாக்காரன் எவனா ஒருத்தன் வந்துட்டான்னா அவனை தூக்கி தலையில் வச்சுட்டு ஆடோ ஆடோன்னு ஆடி தள்ளுவீங்க. உலகமே அவர் பின்னாடி போயிடும். அப்படியே மக்கள் அதை பற்றி சட்டை பண்ண மாட்டாங்க. ஆனால் நீங்கள் கொடுக்குற விளம்பரம் இப்படித்தான் கிடையாது. thirumavalavan இதில் போய் அந்த அந்த பரபரப்பு அடங்கி போச்சு. நீங்களே அந்த சினிமாக்காரர் சேர்ந்ததுனால தான், ஒரு vijay இருந்ததுனால தான் இந்த நீங்கள் சொல்கிறீங்களா அந்த ஆதவங்கிறவர் வந்து vijay கூட சேர்ந்ததுனால தான் அவருக்கு பேர் வந்து vijay. இவர் ஆதவ் தனியாக ஏதாவது பேசியிருந்தாங்க, யார் பேசியிருப்பா, யார் சேர்ந்திருப்பா?
சார். அதுக்கு முன்னாடியே திமுக அவர்களை திமுக கட்சியை விமர்சனம் பண்ணி ஆராசாவெல்லாம் விமர்சனம் பண்ணும்போது பேச்சு பொருளாக தான் இருந்தாங்க.
அப்போ யாருக்கு தெரியும்? நீங்கள் சொல்லி தான் தெரியுது, இல்லாட்டி போனால் அவர் யாருக்கு தெரியும்? vijay கிட்ட வந்து பேசுனது பிறகு தானே இப்படி ஒரு ஆள் இருக்கிறதே தெரிய வந்தது. அந்த சினிமா கவர்ச்சியில் தான் அவர் வந்தார். இன்றைக்கி விஜய்க்கே அட்ரஸ் இல்லைன்ற நிலைமைக்கு வந்துடுச்சு. அப்படி இருக்கும்போது அவர் அதோட முடிஞ்சு போச்சு. அவர் கம்பி மத்தாப்பு கொஞ்ச நேரம் ஜோடிச்சார், போயிட்டார், முடிஞ்சு போச்சு. அவருக்கு அது ஓவர். இதில் திருமாவளவனுக்கு எந்த பாதிப்பும் வராது. Thirumavalavan established leader.
Aadhav Arjuna அவர்கள் இருக்கும்போது வந்து கட்சி வந்து ஒரு தலித் கட்சியை தாண்டி என்னதான் அவர் திருமாவளவன் வந்து சமூக நீதி சமூக நோக்கத்தோட பார்வையோட கட்சியை நடத்தியிருந்தாலும் வெளியிலேருந்து ஒரு பக்கத்துலேருந்து அது வந்து ஒரு ஜாதி கட்சி அது மாதிரி ஒரு பேச்சு இருந்துச்சு. இப்போ அவர் வெளியே போனதுக்கப்புறம் திருப்பி அதே ஒரு இடத்துல போய் அடங்குமா விடுதலை சிறுத்தை?
அது இவரால் தான் அந்த இது ஷானவாசன் இருக்கார்ல கட்சியில்,
அதெல்லாம் பேச்சு பொருளாக இல்லை சார், என்னதான் இருந்தாலும்
ஷானவாசன் இருக்காருங்க, எல்லாரும் தான் இருக்காங்க. திருமாவளவன் வந்து ஒரு இன எழுச்சிக்காக இது அரசியல் நடத்திக்கிட்டு இருந்தாலும் கூட எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு இருக்கார். அது மாதிரி தான் ராம்தாஸ் வந்த புதுசில் அப்படி தான் பண்ணார். தலித் எழில்மலை போன்றவர்களெல்லாம் அவர் கட்சியில் வச்சுக்கிட்டு இருந்தார், அவங்களுக்கு பதவியெல்லாம் கொடுத்தாரு. அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக தந்தை பாசம் பிள்ளை பாசம் வந்ததுக்கு அப்புறம் தான் கம்ப்ளீட்டாக அது அரசியலிருந்து கம்ப்ளீட்டாக குடும்ப கட்சியாக மாறிச்சு, ஜாதி கட்சியாக மாறிச்சு. எனக்கு திருமாவளவனுக்கு அந்த பிரச்சனை இல்லையே, எல்லாருமே அதில் இருக்காங்கல்ல. இவரும் இருந்தார், அவ்வளோதான்.
இவர் வந்ததுக்கப்புறம் தான் இந்த இது ரொம்ப பேச.
இந்த நேரத்தில் அவருக்கு அந்த விளம்பரம் கிடைச்சதுன்னு வேணா சொல்லுங்க. அது காரணம் இந்த சினிமாக்காரர் கூட இருந்ததுனால, ஒரு vijay கூட விஜய்ங்கிற ஒரு சினிமாக்காரர் இருந்ததுனால தான் இந்த ஆதவங்கிற பேரே தெரிய நமக்கு வந்தது. இல்லாட்டி போனால் அவர் வந்து தனியாக எதாவது பண்ணியிருந்தாங்க யாருக்கு தெரியும்?
அவர் ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்கிறாருன்னா, கடைசி வரைக்கும் நான் ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்ற இதுக்கு வந்து நான் போராடுவேன் அப்படின்றாரு. அது அது எங்கள் தலைவர் திருமாவளவன் சொன்னதை வந்து நான் உள்வாங்கியிருக்கேன், அவர் சொன்ன விமர்சனத்தையும் நான் அதை ஏற்றுக்கொண்டு, ஆனால் நான் வந்து போகிற போக்கு வந்து ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு, இந்த சிறு கட்சிகளுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு அதிகாரத்தில் பங்கு நான் வாங்குறதுக்காண்டி ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்றாரு. அதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
கேட்கலாம், கேட்கறதுல ஒன்றும் தப்பு இல்லை. அது அது வந்து நீங்கள் இதெல்லாம் வச்சு தான் மக்கள் நல கூட்டணி ஆரம்பித்தார் விஜயகாந்த். என்ன ஆனார்? அவர்கிட்ட சேராதவங்களே கிடையாது. வைகோவிலேருந்து திருமாவளவன்லேருந்து எல்லாரும் தான் போனாங்க. ஒரு சீட்டு ஜெயிக்கலையே. இதெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. இந்த அரசியலெல்லாம் ட்ரையல் பண்ணி பார்த்து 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 முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி திமுக மேலே வந்து நீங்கள் இப்போ 1000 படி சொல்லலாம். அவங்க மக்கள் மத்தியில் போய் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ பெரிய மழை பெஞ்சது, எந்த அரசியல் கட்சி தலைவர் போனாங்க? அந்த vijay தான் ஒரு சுலபமான வழியை காட்டினது. எனக்கு தெரிஞ்ச அரசியல்லையே ஒரு புதுமையை புகுத்துனது. அந்த வகையில் vijay நம்ம பாராட்டணும். நான் போனால் கூட்டம் சேர்ந்து அதனால் பாதிக்கப்பட்டவர்களாம் என் வீட்டுக்கு வந்தால் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னார் பாருங்கள், புல்லரிச்சு போச்சு எனக்கு. அப்படியே சோத்துக்கெல்லாம் அடிச்சு சொத்து சுகமெல்லாம் ஆற்று வெள்ளத்தில் அடித்து போய் பராரியாக பிச்சை எடுக்கிற அளவில் இருக்கிற ஜனங்க 2000 ரூபா 3000 ரூபா செலவு போட்டு ஒரு வீட்டுக்கு வந்தாக்கா 100 ரூபாய்க்கு அரிசி ஒரு மூட்டை கொடுக்குறேன்னு சொன்னார். இப்படிப்பட்ட ஒரு வள்ளலை எந்த காலத்தில் பார்க்க முடியும்?
ஆனால் அதே சமயத்தில் தனி பிளைட்டில் ஏறத்தாழ 1 கோடி ரூபா செலவு பண்ணிட்டு கோரிதே அந்த நடிகை கல்யாணத்துக்கு போயிருக்காரு.
கீர்த்தி சுரேஷ் கல்யாணம்.
இவர்கிட்ட ஆட்சி கொடுக்குறேன்னு சொன்னாங்க, கொடுங்க, யார் வேணாங்கிறா.
சார், அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, சிறுபான்மையினருக்கு வந்து ஆட்சி அப்போ அதிகாரத்தில் பங்கு கொடுக்கக்கூடாது.
அதிகாரத்தில் பங்குங்கிறதுக்கு எப்போனாக்கா நீங்களே ஈக்குவலாக நிற்கணும். அதிகாரத்தில் பங்குங்கிறது அப்போ தான் கொடுக்க முடியும். நீ அவல் கொண்டா நான் உமி கொண்டு வர்றேன், ரெண்டையும் ஒன்றா கலந்து ஊதி ஊதி சாப்பிட்லாம். அது மாதிரி ஓட்டுகள் சிதறக்கூடாதுங்கிறதுக்கு தான் கூட்டணி சேர்த்துறோம். இந்த சிதறி போய் தனியாக போய் நிற்கிறதா தான் நின்றுக்க. ஜெயிச்சதுக்கப்புறம் உனக்கு வந்து ஏதோ சொல்லிட்டு உள்ள சேர்த்திக்கிறது பெரிய கஷ்டம் இல்லையா? இப்போ அந்த மாதிரி தாங்க அந்த காலத்தில் 52 எலெக்ஷனில் குடியரசு நாட்டில் நடக்கிற முதல் தேர்தல் காங்கிரஸுக்கு வந்து அடித்து ஜெயிக்க, காங்கிரஸுடைய வெற்றி ஏறத்தாழ எழுதப்பட்டு விட்ட வெற்றியாக தான் இருந்தது. மெட்ராஸ் ப்ராவின்ஸ், சென்னை மாகாணம், அது வந்து எங்கே இருந்துனாக்கா ஒரிசா கஞ்சம் டிஸ்ட்ரிக்டில் ஆரம்பித்து திருநெல்வேலி வரலும் இருக்குது. அந்த பக்கம் மங்களூர், சுப்பிரமணிய ஸ்தலா, மணிப்பால், கண்ணனூர், மலபார், கொச்சி, இது எல்லாம் மெட்ராஸ் ப்ராவின்ஸில் இருக்கிற இடங்கள். இவ்வளோ பெரிய மாநிலத்தில் கம்ப்ளீட்டாக காங்கிரஸ் காலி. 64 இடங்களில் வந்து கம்யூனிஸ்ட் ஜெயிச்சிட்டாங்க. 52 இடத்துல தான் காங்கிரஸ் ஜெயிக்குது. காமராஜர் தலைமை, காங்கிரஸ் தலைமையில் இருந்தபோது காங்கிரஸ் படுதோல்வி அடைஞ்சிருச்சுங்க. ஆட்சிக்கு வர முடியாதுங்கிற நிலைமை வந்துருச்சு. கவர்னர் கூப்பிட முடியாது, ஏன்னா கம்யூனிஸ்டுகள் தான் அதிகமாக இருக்காங்க. அந்த நேரத்தில் நேரு பார்த்தாரு, ராஜாஜி ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்தார், அரசியல் விட்டு விலகி. ராஜாஜிக்கு இது பண்ணி நீங்கள் வந்து தமிழ்நாட்டு சீஃப் மினிஸ்டராக பதவி எடுத்துக்கங்க அப்படின்னாரு. உடனே ராஜாஜி எம்எல்சி ஆகி உள்ளே வந்தார். உள்ளே வந்த உடனே அன்னைக்கு வந்து எது தனியாக பட்ட முறையில் ஜெயித்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ராமசாமி படையாச்சி, உழைப்பாளர் கட்சியின் பேர், மாணிக்கவேலு நாயக்கர் காமன்வெல்த் கட்சியின் பேர், ராமநாதபுரம் சேதுபதி, அந்த கட்சி பேர் ஞாபகம் இல்லை. இவங்க 3 பேர், முக்குளத்தோரை சேர்ந்தவர் ராமநாதபுரம் சேதுபதி, இவங்க 2 பேரும் வன்னியர் இனத்தை சேர்ந்தவர். 3 பேர்த்தையும் கூப்பிட்டாரு. ஆளாளுக்கு 10 10 10 10 எம்எல்ஏ வச்சுருந்தாங்க. உங்களில் ஒருத்தருக்கு மந்திரி பதவி யார் அப்படின்னாங்க. இவங்க 3 பேரும் நாங்களே வந்துடுறோன்ட்டாங்க. அந்த 30 எம்எல்ஏக்களை சேர்த்துனாங்க. வேணுங்கிற மெஜாரிட்டி வந்தது. ஆட்சி அமைச்சிட்டார். ஆட்சி அமைச்சு சுகமாக உட்காந்துட்டார். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா ராமசாமி படையாச்சி காணாமல் போனார், மாணிக்கவேல் நாயக்கர் காணாமல் போனார், ராமநாதபுரம் சேதுபதி காணாமல் போனார். அந்த கட்சி அதோட காலி. ஆட்சியில் பங்கு அதோட அவங்க கதை கந்தல்.
சார்,
இதையெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்கணும். இந்த வரலாற்றையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆட்சியில் பங்கு கேட்டு உள்ளே போனீங்கன்னா உங்கள் கதி என்ன ஆகுங்கிறத பாருங்கள். அது முதல்ல உங்களுக்கு சின்ன மீனை காட்டுது, பதவிங்கிற மீனை காட்டுது, அதை பிடிச்சிங்கன்னா நீங்கள் காலி.
திமுக அதிமுகவும் ஈக்குவலாக தான் இருக்குது. மக்கள் செல்வாக்காக இருக்கட்டும், பொதுவாகவே இருக்கிற உறுப்பினர்களாக இருக்கட்டும். vck கட்சி எந்த பெரிய கட்சியோட கூட்டணி வைக்குதோ அந்த கட்சி தான் ஜெயிக்கப்படுது. அதனால தான்
இது ஒவ்வொருத்தரும் அப்படி தாங்க சொல்லுவாங்க. கூட்டணியில் இருக்கிற ஒருத்தர் நான் இல்லைன்னா அந்த 2 ஓட்டு ஒரு ஓட்டு கூட முக்கியம்தான். தேர்தலில் வந்து ஒரு சீட்டு கூட முக்கியம்தான். இப்போ ராஜ்யசபாவில் வந்து மன்னர் மானியம் ஒழிப்பு அப்படிங்கிற மசோதா கொண்டு வரும்போது எஸ்எஸ் ராஜேந்திரன், திமுகவை சேர்ந்த எஸ்எஸ் ராஜேந்திரன் வயிற்று வலின்னு சொல்லிட்டு ஓட்டு எடுக்க டைமில் வராமல் விட்டார். அந்த ஒரு ஓட்டில் தான் போச்சு, தெரியுமில்ல. ஒவ்வொரு ஓட்டும் சில சபைகளில் கணக்குக்கு வரும். அரசியல் அதெல்லாம் சகஜம். கேமில் கூட அப்படித்தான். கிரிக்கெட் கேம்ல எல்லாம் கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த லாஸ்ட்டு பால் வந்து முக்கியமான பாலாக இருக்கும். அந்த பால் வந்து விக்கெட் போச்சுனாக்கா அந்த டீம் தோற்று போவோம், அல்லது அந்த சமயத்தில் சிக்ஸர் அடித்து ஜெயிச்சதும் உண்டு. ஆக அதாவது சிலதெல்லாம் வந்து அந்த நேரத்தில் இருக்கிற அரசியல் சூழ்நிலையை பொறுத்து தான் ஒரு கட்சியினுடைய முக்கியத்துவமே வரும்.
thirumavalavan அவர்கள் வந்து எல்லா கட்சியும் கூப்பிடுறாங்க, அதிமுகவும் வரவேற்கிறாங்க. என் பாரதிய ஜனதா கட்சியிலே வந்து மூத்த நிர்வாகி சொல்லியிருக்காங்க, அவர் வந்து இங்கே வரணும், நாங்கள் தான் மாநில பொறுப்புலாம் வந்து ஒரு தலித் மக்கள் கொடுத்துருக்கோன்றாங்க. அப்போ அவரோட முக்கியத்துவம் அவருக்கே தெரிலன்றீங்களா? எப்படி நீங்கள் சொல்ல வரீங்க?
அதாவது அவரை பிடிச்சி அவர் இன்றைக்கி இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா பட்டியலினத்தை சேர்ந்தவருடைய தலைவர்னு எடுத்தீங்கன்னா இன்றைக்கி அவர் தான் இருக்கார். அந்த பட்டியலினத்தை சேர்ந்தவங்களுடைய தலைவர்கள் யாருமே இல்லை. நிறைய பேர் இருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தாங்க ரவுண்ட் அடித்து ரவுண்ட் அடித்து பார்த்தாக்கா அவரை தவிர வேறு யாருமே காணோம். அதனால் பட்டியலினத்து மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பெரும்பான்மையானவர்களை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தலைவர்னு எடுத்தாக்கா இன்றைக்கி thirumavalavan தான் இருக்கார். அதனால தான் அவருக்கு அவ்வளோ டிமாண்டு. முதல்ல கிருஷ்ணசாமி போன்றவர்களாம் இருந்து கிருஷ்ணசாமியெல்லாம் சில தவறான முடிவுகள் எடுத்ததுனால அவர் இன்றைக்கி இல்லாமல் போயிட்டார். யாருமே இல்லையே. ஆம்ஸ்ட்ராங் இருந்தார், அவர் இறந்ததுக்கு பிறகு
இல்லை, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து தமிழ்நாடு பூரா விரிவடையலை அந்த கட்சி அப்படின்றாங்க.
அது வேற இருந்தாலும் அவர் அப்படி ஒரு தலைவர் இருந்து நமக்கு தெரியும். அவருடைய இறப்புக்கு பிறகு அந்த இடத்த யாருமே ஃபில்லப் பண்ணலையே, அப்படியே காலியாக தானே கிடக்கு. வர்றதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, இன்னும் எடுபடலையே, அடுத்த தலைவரை காணுமே. அதனால தான் திருமாவுக்கு இன்றைக்கி அவ்வளோ பெரிய டிமாண்ட் இருக்குது.
சார், இப்போ இது நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ adhavu arjuna என்ன சொல்லியிருந்தார், ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, கூட்டணி வைக்கும் போதே நம்ம எத்தனை சீட்டு இதெல்லாம் பேசியிருக்கணும், இது பேசாமல் கடைசி இந்த திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும் பெரிய கட்சிகள் எல்லாருமே என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுறாங்கன்னா, கடைசி இறுதி கட்டத்தில் வந்து எத்தனை சீட்டுன்றதுல பேசுகிறாங்க. அப்போ வந்து நமக்கு வந்து மன உளைச்சல் ஆகுது. இப்போ விசிகே thirumavalavan போகிறவர்களுக்கெலாம் இல்லை இப்போ எங்களுக்கு வந்து சீட் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா அவங்களால வெளியே வர முடியல. வெளியே வந்துட்டால் துரோகின்ற பட்டத்தோட வெளியே அனுப்புகிறாங்க. இந்த துரோகின்ற பட்டத்தை ஏற்றுக்க முடியாததுக்காண்டியே பரவாயில்ல 2 சீட்டு தானே நான் இப்போ இருக்கேன் அப்படின்ற மாதிரி போயிடுறாங்க. இதை எப்படி சார் சொல்கிறீங்க?
சரி, இப்போ இவர் தான் போயிருக்கார்ல, ஆட்சியில் பங்கு கேட்கட்டுமே, பாஜக கிட்ட டெல்லியில் கேட்கட்டுமே.
இல்லை சார், அப்படி பார்த்தீங்கன்னா பவன் கல்யாண் அவங்க வந்து பிஜேபியோட கூட்டணியில் தான் இருக்காங்க. அவங்க அந்த நாட்டிலலாம் வந்து 2 பேர் இருக்காங்க. சிஎம் ஒரு ஆள் இருக்காங்க, டெபுட்டி சிஎம் கொடுத்துருக்காங்க. ரெண்டும் இருவேறு கட்சி.
இன்றைக்கி அதில் அவுட்கம் என்னாச்சு? சந்திரபாபு நாயுடு காணோம், அதுதான் நடந்தது. பவன் கல்யாண் மாத்திரம் என்னத்து பண்ணிட்டாரு?
இல்லை சார், இப்போ அந்த அந்த ஊரில் வந்து அந்த நாட்டில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கூட்டணி வைக்கும் போதே இதை பேசி முடிச்சிருக்காங்க.
ஆமாம், அதுக்கு தான் அப்படி தான் அவங்க வந்து சேர்ந்தாங்க. அன்னைக்கு பாஜகவுக்கு இருந்த இது நேரத்துலேருந்து யார் சேர்ந்திருந்தா, திமுக சேர்ந்திருந்தா கூட அவங்க சேர்த்திக்கிட்டு இருப்பாங்க. அன்னைக்கு இருந்த நிலைமை அந்த மாதிரி. எங்க கூட்டணியில் வந்து உங்களோட சேர்றேன்னொன்னு மோடி சந்திரபாபு நாயுடு கிட்ட எப்படி நடந்துக்கிட்டார் பார்த்தீங்கல்ல? ஓ, நீ உக்காந்தாதான் நான் உட்காருவேன். எப்படி ஒரு பிரைம் மினிஸ்டர், இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரி, நீ உட்காந்தாதான் ஆச்சு, நீ உட்காந்தாதான் ஆச்சுன்னு காலில் விழுவாத குறையா சந்திரபாபு நாயுடு கிட்ட கெஞ்சினார். ஒரு பதவியினுடைய இது மகத்துவம் எனக்கு அப்போ தான் புரிஞ்சுது. ஒரு பிரைம் மினிஸ்டர் என்ன, நீ உக்காந்தாதான் ஆச்சுன்னு இன்னைக்கு வரல மறக்க முடியாது. அப்படியெல்லாம் பண்ணி தான் பதவி கற வேண்டியிருக்குது. ஆக அது இவ்வளோ பேசுகிறாருல்ல, இந்த கண்டிஷன்லாம் போட்டுட்டு கூட்டணிக்கு போகட்டும். பவன் கல்யாணம் கொடுத்தாங்களே, அவருக்கும் கொடுத்தாங்களே, இவருக்கும் கொடுத்தாங்களே, எல்லாம் சொல்லிட்டு போய் கேட்கட்டுமே, எந்த கட்சியில் சேர்த்துக்கிறாங்கன்னு பாருங்க.
இல்லை சார், அவர் என்ன எதிர்பார்க்குறாருன்னா, இந்த மாதிரி சிறு கட்சிகள், பெரிய திமுக அதிமுக தவிர்த்து இருக்கிற சிறு கட்சிகள் எல்லாருமே கூட்டணி வைக்கும் போதே இதெல்லாம் பேசினாதான் தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வரும்ன்றாரு. இது மாற்றம் வருமா?
இவெல்லாம் சேர்த்த சொல்லுங்களேன். அப்படி தானே மக்கள் நல கூட்டணி வச்சாங்க. ஒன்றும் ட்ரையல் பார்க்காம இல்லையே. மக்கள் நல கூட்டணி வச்ச போது திமுக தனியாகவும் அதிமுக தனியாகவும் தான் இருந்தது. மற்ற எல்லாரும் ஒன்றா சேர்ந்தாங்க. என்னாச்சு?
எதிர்கட்சியாக உட்காந்துருந்தார்கள்
மக்கள் நல கூட்டணி ஒரு சீட்டு ஜெயிக்கல, ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல.
மக்கள்.
அதில் தானே விஜயகாந்த் உடம்பு சரியில்லாம படுத்தார், செத்தே போயிட்டார். அதெல்லாம் அவரை பார்க்க சொல்லுங்கள். இதெல்லாம் சின்ன பசங்க, அதெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல வேண்டியதில்லை. எல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நாங்கள் ஸ்டேடியத்தில் உட்காந்து கேம் பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம்.
சரி, இந்த விஷயம் வந்து 30 ஆண்டு காலமாக thirumavalavan அவர்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அரசியல் பக்குவம் இருக்குது. அவருக்கு தெரியாமையா இந்த ஸ்டாண்ட்லாம்?
அதைத்தான் ஆதவுக்கிட்ட சொல்லுங்க. உன் மாமனார் செல்வாக்கில் உள்ளே வந்த ஆள் விஜயினுடைய கவர்ச்சியில் உனக்கு ஒரு விளம்பரம் கிடைச்சிருக்குது, அதை பயன்படுத்திக்கிட்டு ஏதாவது வேறு ஏதாவது இருந்ததுன்னா அதை ஓட்டிக்கிட்டு பார்க்க சொல்லுங்கள். தேவையில்லாத விஷயமெல்லாம் கொஞ்சம் பல கம்பி மத்தாப்பு இன்னும் கொஞ்ச நேரத்தில் அணைஞ்சிரும், அவ்வளோதான்.
அவர் ஒரு வார்த்தையும் சேர்த்து சொல்லியிருக்காரு. ஆதவ் அர்ஜுனா அவரோட நோக்கமாக இருக்கட்டும், தலித் மக்களோட விடுதலைக்கு தான் அவர் இவ்வளோ பேசுகிறாரு. ஆனால் அவர்கிட்ட வேகம் ரொம்ப கூட இருக்குது, அரசியலில் பொறுமை ரொம்ப முக்கியம், எது வந்து எப்போ செய்யணும்னு இவ்வளோ.
அவர் ஒரு சான்ஸ் பார்த்துட்டு இருக்காருங்க. இதில் இல்லைன்னா அடுத்த இடத்துக்கு போயிடுவாருங்க. அவருக்கு ஒன்றும் இது ஒன்றும் vijay கட்சி ஒன்றும் முக்கியம் கிடையாது. இன்றைக்கி vijay பாப்புலராக இருக்கார், செல்வாக்கு உள்ள அமித்ஷாவுடைய இது பேக்ரவுண்டெல்லாம் இருக்குது, அதனால் அங்கே போயிருக்காரு. பணக்காரர், கோடீஸ்வரர், தன்னை பாதுகாத்துக்கிறது அங்கே போயிருக்கிறாரு, அவ்வளோதான். அது முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் நான் தான் சொல்கிறேன், அவர் ஒரு கம்பி மத்தாப்பு கொஞ்ச நேரத்தில் அந்த வெளிச்சம்லாம் போயிடும். அதை அவர் சீரியஸாக எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
எங்களுக்காக இவ்வளோ கருத்துக்கள் சொன்னதுக்கு மிக்க நன்றி.